ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டம் வச்சுருக்க எல்லாருமே செடிகளில் பூச்சி தாக்குதல், வளர்ச்சி குறைபாடுன்னு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்போம். இந்த குறைபாடுகளை சரி செய்ய மார்க்கெட்டில் கிடைக்கிற உரங்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிடுவோம். இதனால் செலவு அதிகமாகி ஒரு கட்டத்தில் தோட்டமே வேண்டாம்னு க்ளோஸும் பண்ணிட்டு போயிடுவோம். இனி இந்த மாதிரி பிரச்சனையை கண்டு பயப்பட தேவையில்லை. காசு செலவு இல்லாமல் நல்ல சிறந்த பயிர் ஊக்கி மற்றும் பூச்சி விரட்டி செய்கிறது எப்படின்னு இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். கூடவே இதை யூஸ் பண்ணால் என்னென்ன பயன்கள் கிடைக்கும், என்ன கெடுதல், இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களையும் இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக செடிகளில் சல்லி வேர் விட்டு தண்டுகள் திடமாக வளர்ச்சி அடைய calcium, potassium, iron, magnesium, copper, sulphur, iodine சத்துக்கள் கண்டிப்பாக தேவை. தரை தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு அது மண்ணிலிருந்தே டைரெக்டாக கிடைச்சிரும். தேவைப்படும் போது மட்டும் உரம் கொடுத்தா போதும். அதுவே மாடி தோட்டம் வச்சுருக்க நம்ம இந்த சத்துக்களை செடிகளுக்கு கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு உரம் கொடுத்துக்கிட்டே வரணும். அப்போ தான் செடிகள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு காய்கள் பழங்கள் நிறைய கொடுக்கும். ப்ரோ, நாங்கள் மீனமிலம், பஞ்சகாவியா, கடல் பாசின்னு நிறைய உரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க என்ன ஸ்பெஷலாக சொல்ல போறீங்கன்னு கேட்குறீங்களா? இந்த உரங்கள் எல்லாமே நம்ம வீட்டிலேயே செஞ்சால் கூட கண்டிப்பாக காசு செலவாகும். ஆனால் நான் இன்னைக்கு சொல்ல போகிற உரம் ஒரு liquid fertilizer, அதுவும் கிச்சன் வேஸ்ட்லேருந்தே நம்ம தயாரிக்க போகிறோம். தம்ப்நெயில பார்த்த உடனே கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு தெரியும். எஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அன்றாடம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற வெங்காயத்தோட தோலை வச்சு தான் இந்த உரம் செய்ய போகிறோம். வெங்காயத்தோட தோலை நார்மலாக நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி குப்பையில் போட்டுருவோம். விஷயம் தெரிந்தவங்க சிலர் இந்த தோலை பூச்செடிகளோட வேரில் புதைச்சி விட்டுடுவாங்க. செடியும் நல்லா வளர்ந்து வரும். ஆனால் இந்த மாதிரி வெங்காயத்தோலை டைரக்டாக செடியோட வேரில் புதைக்கும் போது வேரில் ஃபங்கஸ் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னா நம்ம ரெண்டு டைப் liquid fertilizer செஞ்சு யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு டைப் மெத்தடில் இன்னைக்கு ஒரு டைப் பார்க்கலாம், இன்னொன்று நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த liquid fertilizer செய்ய நமக்கு தேவையான பொருட்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று தண்ணி, இன்னொன்று வெங்காயத்தோட தோல். வெங்காயத்தோட தோலை எடுக்கும்போது நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், அந்த தோல் ஈரப்பதம் இல்லாமல் ட்ரையாக இருக்கணும். அதாவது வெங்காயத்தோட சருகுன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து பார்க்கறதுக்கு வெயிட்லெஸ்ஸாக ட்ரையாக இருக்கும். நம்ம டியர் பண்ணால் கூட ரொம்ப ஈஸியாக டியர் ஆகிடும். அதே நெக்ஸ்ட் நான் காட்டுறதை பாருங்க, இது வந்து கொஞ்சம் தோல் மாதிரி இருக்கும். இதை டியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும், ஈரப்பதம் இருக்கும். இந்த ஈரப்பதம் உள்ளதை நம்ம அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணும்போது அதில் ஃபங்கஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால நான் ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி வெங்காயத்தோட சருகாக பார்த்து எடுத்துக்கங்க, அதுதான் பெஸ்ட்டு. இந்த ரெண்டு பொருட்களோட சேர்த்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரும் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த உரத்தை செய்யறதுக்கு ஒரு பிளேட் வெங்காயத்தோல் எடுத்திருக்கேன். எப்பயுமே நம்ம எடுத்திருக்க வெங்காயத்தோல் மூழ்கி போகிற அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கணும். நான் இந்த ஒரு பிளேட் வெங்காயத்தோலுக்கு 1 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தோலோட தண்ணீரையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்குங்க. கைப்படாமல் கலக்கிறது பெஸ்ட்டு.
இந்த கலவையை நல்லா கலந்ததுக்கப்புறம் காற்று உள்ளே புகாத மாதிரி நல்லா டைட்டாக மூடி 3லேருந்து 4 நாள் வரைக்கும் அப்படியே வச்சுடுங்க. தேவைப்பட்டால் நடுவில் எடுத்து குலுக்கி விடலாம். பட் ஓப்பன் பண்ணி உள்ள ஸ்பூனோ குச்சோ வச்சு கலக்காதீங்க. 4 டேஸ்க்கு அப்புறம் இந்த கலவையை பார்த்தீங்கன்னா ப்ரௌனிஷ் பிங்க் கலரில் தண்ணி கலர் மாறி இருக்கும். இப்போது இந்த கலவையை ஃபில்டர் வச்சு வெங்காய சருகு தனியாக, எசன்ஸ் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வைக்கிற தண்ணீரையும் ஏர்டைட் கண்டெய்னர்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு யூஸ் பண்ணும்போது 2லேருந்து 3 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி ஓப்பனில் வச்சுட்டிங்கன்னா இதுலேயும் ஃபங்கஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ வந்து liquid fertilizer ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபில்டர் பண்ண தண்ணி ஒரு பங்கு எடுத்துக்கிட்டால் ஆர்டினரி வாட்டர் அதில் 10 மடங்கு சேர்த்து இதை செடிங்களுக்கு வேரில் ஊற்றி விடலாம். நான் நார்மலாக எப்பயுமே ஒவ்வொரு செடிக்கும் 250 ml ஊற்றி விடுவேன். அதே மாதிரி இதை செடியோட இலைங்க மேலேயும் ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணால் செடிகள் நல்லா வளர்ச்சி அடையும், பூச்சி தாக்குதலும் கம்மியாகும். வெறும் வெங்காயத்தோல்ல இருந்து இறங்குற அந்த சத்து வந்து செடிங்களுக்கு போதுமானதான்னு கேட்டிங்கன்னா 60 to 70% சத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் செடிகள் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள்னு. இந்த calcium, potassium, magnesium, copper, iron, sulphur, iodine இது எல்லா சத்துமே இந்த வெங்காயத்தோலில் இருக்குது. அதனால் செடிக்கு கண்டிப்பாக 60 to 70% சத்துக்கள் இதுலேருந்து கிடைச்சிடும். இப்போது சில குறிப்புகள் சொல்கிறேன், இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஈரப்பதம் உள்ள வெங்காயத்தோலை யூஸ் பண்ணும்போது செடிகளுக்கு ஃபங்கஸ் அட்டாக் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம பண்ணுற liquid fertilizer துர்நாற்றம் வீசவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் உள்ள வெங்காயத்தோலை மூடாக்கா போடும்போது செடிகளில் எறும்பு தாக்குதல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கூடவே மண்புழுக்கள் குரோ பேக்கை விட்டு வெளியேறியும் போயிடும். இதனால் ஈரப்பதம் உள்ள வெங்காயத்தோலை யூஸ் பண்ணாமல் வெங்காய சருகா பார்த்து யூஸ் பண்ணுங்க. நம்ம செஞ்ச இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை மண்ணில் ஊற்றும் போது மண்ணை நல்லா கிளறி விட்டு ஊற்றுங்க. இந்த liquid fertilizer மட்டும் இல்லை, எந்த liquid fertilizer யூஸ் பண்ணாலும் காய்ந்த மண்ணில் யூஸ் பண்ணுங்க. ஏற்கனவே ஈரப்பதம் இருக்க மண்ணில் ஊற்றுனீங்கன்னா பாதி liquid fertilizer கீழே வீணாக போயிடும். குளிர்காலத்தில் துளசி, கருவேப்பிலை, செம்பருத்தி, புதினா செடிகளுக்கு இந்த liquid fertilizer கொடுக்க வேண்டாம். அதே போல் ரோஸ், சாமந்தி செடிகளுக்கும் குளிர்காலத்தில் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை கொடுக்க வேண்டாம். நம்ம செஞ்ச இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை இன்டோர் பிளான்ட்ஸுக்கு கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். But monthly once or 2 month once கொடுத்தா பெட்டராக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோல் லிக்விட் ஃபெர்டிலைசரை கொடுத்து 10 நாட்களுக்கு எப்சம் சால்ட்டு, சீவீடு, வாழைப்பழத்தோல் கரைசல் இந்த மாதிரி எதுவுமே கொடுக்க வேண்டாம். இந்த ஆனியன் ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணும்போது என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். சுற்றுச்சூழலுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம செடிகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இந்த onion peel liquid ஃபெர்டிலைசரை ஃபெர்டிலைசராக மட்டும் இல்லாமல் பூச்சி விரட்டியாகவும் நம்ம யூஸ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட எல்லா வகை பூச்சிகளையும் விரட்டும் வல்லமை கொண்டது இந்த liquid fertilizer. இவ்வளோ நன்மைகள் இருக்கே, அப்போ இந்த உரத்தை மட்டும் யூஸ் பண்ணால் அசுர வளர்ச்சி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. செடிகளுக்கு தேவையான நேரத்தில் தேவையான சத்துக்களை கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா செடி ஆரோக்கியமாக பூச்சி தாக்குதல் குறைவாக இருக்கும். அசுர வளர்ச்சிலாம் கெமிக்கல் உரத்தில் தான் கிடைக்கும். எவ்வளவு வேகமாக செடிகள் வளருதோ அவ்வளவு வேகத்தில் அதோட ஆயுசையும் அது முடிச்சுக்கும். கூடவே சேர்த்து நம்ம ஆயுசையும் முடிச்சு விட்டுரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கெமிக்கல் ஃப்ரீயான ஆர்கானிக் ஃபெர்டிலைசரே யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபெர்டிலைசராக நம்ம யூஸ் பண்ணும்போது செடியோட வளர்ச்சி ஸ்லோவாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம ஆர்கானிக்காக வளர்க்குற செடியிலிருந்து கிடைக்கிற பழங்களாக இருக்கட்டும், காய்களாக இருக்கட்டும், சுவையில் அடிச்சிக்கவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த உரத்தை அதிக நாள் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்படியே நம்ம MTB Garden Store ஒரு விசிட் பண்ணிங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.